ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் ஸ்டாலில் காவேரி கிட்ட சந்தோஷமாக பேசிட்டு விஜய் போகிறாரு. பத்திரமா இரு காவேரி, ஆஃபீஸ் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகும்போது போலீஸ் ஃபோன் பண்ணுறாங்க. நீங்கள் உடனே இங்கே வாங்க, உங்களை மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டு, ஒரு பொண்ணு நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்காத ஏமாற்றிக்கின்னு பத்திரிக்கையெல்லாம் கூட்டி வச்சுக்கின்னு கோவிலில் இருக்கிறா, நீங்கள் சீக்கிரம் வாங்கன்னு விஜய் கேட்குறாரு. கோவிலா போலீஸ் ஸ்டேஷனு? கோவிலாண்ட வாங்க, ஏதாவது பேசி செட்டில்மெண்ட் பண்ண முடியுமான்னு சொன்னதும் நம்ம விஜய் கோவிலாண்ட போகிறாரு. அந்த நடையை பாருங்கள், எவ்வளோ ஒரு கெத்தான நடை, கம்பீரமாக போகிறாரு. இவ்வளோ பிரச்சனைக்கு இடையிலே ஒரு துயரமும் இல்லாத. இங்கே இந்த வெண்ணிலா வந்து வந்துட்டிங்களா விஜய், வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்றா. வச்சு என் பேரை கூட சொல்லாத, உனக்கு அந்த தகுதியே கிடையாதுன்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு. அந்த வெண்ணிலாவோட மாமா வந்து வந்துட்டிங்களா தம்பி, வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிங்க, முதல்லயே பண்ணியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது, இவ்வளோ தூரம் நாங்கள் அசிங்கப்படுத்த வேண்டியதே இல்லை, வெண்ணிலா உங்கள் கூட இருந்தால் தான் சந்தோஷமாக இருப்பான்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்ட விஜய்க்கு கோவம் தான் வருது. பசுபதி மோசமான கும்பல்கிட்ட மாட்டிட்டாரு, அந்த காவேரி அது போல் பிளாக்மெயில் பண்ணி வச்சுருந்தான்னு காவேரி மேலே பழிய சொல்கிறாரு. ஆள் ஆளுக்கு இங்கே பேசிக்கின்னு இருக்காங்க. இங்கே கங்கா வந்து விஜயும் காவேரியும் ஸ்டாலில் பேசின ஃபோட்டோ வீடியோ மீடியாவில் வருது. அதை பார்த்துக்கின்னு இருக்கிறா. ஐயோ அம்மாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான்னு. இங்கே இந்த யமுனா வரா. யமுனா வந்து அவங்க அம்மா கிட்டே எல்லா விஷயத்தையும் சொல்கிறா. அம்மா அம்மா நீங்கள் எப்போ போனீங்க, அந்த காவேரி வருமா அந்த விஜய் கூட பேசிக்கணும், ஏன் இவ பேசுகிறான்னா அப்போ ஆள் ஆளுக்கு பேசுகிறாங்க. சாந்தி அம்மாவும் சொல்கிறாங்க, அந்த பையனும் ஒரே புடியாக இவ தான் வேணும்னு சொல்லியிருக்கிறா, அந்த பையன் கூடவே நம்ம சேர்த்து வச்சிடலாம், அந்த பொண்ணுலேருந்து இவன் தப்பிச்சுட்டு தான் நினச்சிக்கலாம், அந்த பொண்ணு பொல்லாதவளாக இருப்பான்லாம் பேசுகிறாங்க. இந்த சாரதா அம்மாவும் ஒரே வார்த்தை, நாங்கள் விலகி வந்துட்டோன்னு பேசாமல் நல்ல முடிவாக எடுங்க. இங்கே இந்த இடத்துல வந்து விஜயை கைது பண்ண போகிறாங்க. ஏன்னா வெண்ணிலா வந்து எல்லாம் உங்கள் சித்தப்பா தான் செல்லெல்லாம் பிடுங்கி வச்சு எங்களை தொத்துருனான்னு தான் அவங்க சித்தப்பா வந்து விஜய் மேலே பழியை போட போகிறாரு. விஜய் சொல்லி தான் நான் செய்தேன்னு சொல்லிட்டு. அடுத்தது காவேரியும் இங்கே என்ன தப்பாக மனசில் படுது, ஆஃபீஸ்க்கு போகிறேன்னு சொன்ன ஒரு ஃபோனை கூட எடுக்கலையே, எங்கே போனாருன்னு யோசிச்சுக்கின்னு இருக்கிறா. இது எப்படி காவேரி விஜய் கோவிலுக்கு போயிட்டு இருக்காரு தெரிஞ்சு போய் கோவிலுக்கு போவாளா இல்லை போலீஸ் ஸ்டேஷன் போவாளா? எபிசோடை பார்த்துட்டீங்களா? Bye bye.